பாடுபட்டு பாசம் தந்த இயேசுவே, உன் பாதையிலே வாழ்வு கண்டு வருகிறேன்.
பிறருக்கு நீ செய்திடும் உதவிகள் இறைவன் உனக்கு தந்த வாய்ப்பாக கருதி செய்தால் உனக்குண்டு நிச்சயம். கர்த்தரின் கருணை கொடை காண்பீரே.
ஐந்தாம் நிலை: சிலுவையை சுமக்க சீமோன் இயேசுவுக்கு உதவுகிறார்.
லூக்கா நற்செய்தி இருபத்தி இரண்டாம் அதிகாரம் திருவசனங்கள் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு முடிய. தங்களுக்குள்ளே பெரியவராக எண்ணப்பட வேண்டியவர் யார் என்ற விவாதம் சீடர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களிடம், உங்களுள் பெரியவர் சிறியவராகவும் ஆட்சி புரிபவர் தொண்டு புரிபவராகவும் மாற வேண்டும். யார் பெரியவர்? பந்தியில் அமர்ந்திருப்பவரா அல்லது பணிவிடை புரிபவரா? பந்தியில் அமர்ந்திருப்பவர் அல்லவா? நான் உங்கள் நடுவே பணிவிடை புரிபவனாக இருக்கின்றேன்.
சிந்திப்போம். சீரேன் ஊரிலிருந்து எருசலேம் நகருக்கு பாஸ்கா விழா கொண்டாட புறப்பட்டு வந்து கொண்டிருந்த சீமோன் படை வீரரின் வலுக்கட்டாயத்தால் இயேசுவின் சிலுவையை சுமக்க நேரிடுகிறது. எருசலேம் சென்று பாஸ்கா அனுசரிப்பது ஒவ்வொரு யூதனின் பிறவிக் கடன். தன் வாழ்நாள் கனவு நிறைவேறப் போகிறது என்று நினைத்து வந்த சீமோனுக்கு இந்த எதிர்பாராத திடீர் செயலால் உரோமை வீரரின் மீதும் கொலை குற்றவாளி இயேசு மீதும் தாங்க முடியாத கோபமும் எரிச்சலும் வந்திருக்க வேண்டும். ஆனால் இயேசுவின் முகத்தை பார்த்த மாத்திரத்தில் தன் கோபம் தணிந்து விசுவாச ஊற்று உள்ளத்தில் பொங்கிடக் கண்டார். மீட்பரை கண்ட மகிழ்ச்சியில் பற்றி தூக்கிக் கொண்டார் சிலுவையை. யார் பெரியவர்? மற்றவருக்கு தேவைப்படும் போதெல்லாம் உதவி செய்பவரே பெரியவர். முதலாளி, தலைவன், உயர் சாதிக்காரன் என்று அழைக்கப்பட விரும்புகிறவன் எல்லாரும் சிறியவனே, சமுதாயத்தில் கடையவனே. இவர்களெல்லாம் தங்கள் தேவைகளை தாங்களே பூர்த்தி செய்து கொள்ள முடியும் என்றால் இப்பட்டங்கள் இவர்களுக்கு பொருந்தும். நோயின்றி வாழ உதவிடும் தெருக்கூட்டுபவர், சாக்கடை வாரும் பணியாளர்கள், பலரும் வயிறார உண்ண குறைந்த ஊதியத்தில் வெயிலில் காய்ந்து உழைக்கும் ஏழை விவசாயிகள், இவர்களே சமுதாயத்தில் உயர்ந்தவர்கள், பெரியவர்கள். நன்மை செய்ய ஒருவருக்கு தெரிந்திருந்தும் அவர் அதை செய்யாவிட்டால் அது பாவம் என்று யாக்கோபு நான்கு பதினேழில் இறைவார்த்தை நமக்கு அறிவுறுத்துகின்றது.
ஜெபம்.
பாடுகளை ஏற்று பாசம் தந்த இயேசுவே, தானாக பழுக்கின்ற கனிதான் சுவை கூடியதாக இருக்கும். அந்த கனிக்குத்தான் செயற்கை கனிகளை விட மவுசு கூடுதல். இயல்பாக அழுவாரோடு அழுபவர் பாக்கியசாலியே. இத்தகையவர்களாலேயே இச்சமுதாயம் முன்னோக்கி நகர்த்தப்படுகிறது. பிறருக்கு உதவி செய்வதில், பிறருக்காக கண்ணீர் சிந்துவதில் என்னிடமுள்ள செயற்கைத்தனங்களை நீக்கி இயற்கையான மனிதநேய உணர்வை எமக்கு தந்தருளும். ஆமேன்.